ஆடி பூரத்தன்று வளைகாப்பு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது. அதாவது ஆடி பூரத்தன்று அருள்மிகு தேவி ஸ்ரீ முத்தாரம்மைக்கு வளையல்கள் பூட்டி வளையல் மாலைகள் சாத்தி பெண்களெல்லாம் ஒன்று கூடி அம்மாவுக்கு வளைகாப்பு திருவிழா மிகவும் விசேஷமான முறையில் நடைபெறுகிறது. அதாவது ஆடிப்பூரம் என்றால் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஆடியில் விதை விதைச்சோன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஆடி பூரத்திலே அம்பாளுக்கு அம்பாள் வயிற்றில் பச்சை பயிறு நிறைத்து அம்பாளை ஒரு கர்ப்பிணி பெண்ணாக அலங்கரித்து அம்மாவை ஒரு கர்ப்பிணியாக ஒப்பனை செய்து அம்மாவுக்கு அலங்காரங்கள் செய்து வளையல்கள் பூட்டி விசேஷமான வளைகாப்பு திருவிழா நமது கோவில் நடைபெறுகிறது. அம்பாள் அன்று வளைகாப்பு பூண்டு ஒரு தாயாக நமக்கு காட்சி அளிக்கிறாள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களின் ஜெகத் ஜனனியாக விளங்கக்கூடிய தேவி ஸ்ரீ முத்தாரம்மா அன்று அவளும் ஒரு கர்ப்பிணியாக, ஒரு கர்ப்பிணி பெண்ணாக நமக்கு காட்சி அளிக்கிறாள். ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் குழந்தைகள் இல்லாமல் வாடுகின்றார்கள். இந்த கோலத்தை கண்டாவது அவர்கள் மன கவலைகள் நீங்கி குழந்தைகள் சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று அம்மா அந்த ஒரு கோலத்தில் அனைவருக்கும் காட்சி அளிக்கிறாள். இவ்வாறாக தாயாருடைய மடியை நிறைத்து பூஜைகள் சிறப்பாக செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாது குழந்தைகள் இல்லாத சுமங்கலி பெண்களுக்கு தாயின் சன்னதியில் அந்த ஆடி பூரத்தன்று வளைகாப்பு மிகவும் விமர்சையான முறையில் நடைபெறுகிறது. குழந்தை இல்லாத சுமங்கலிகள் வளைகாப்பு பூண்டு அடுத்த ஆடி பூரத்திற்கு முன்பு அழகான குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள்.
இவ்வாறாக தாய் தன் குழந்தைகளுக்கு மக்கள் செல்வத்தை, குழந்தை வரத்தை அள்ளி கொடுக்கின்றாள். அவ்வாறு குழந்தை பெற்ற சுமங்கலி பெண்கள் அம்மாவுக்கு பல்வேறு நேர்த்தி கடன்களை செய்து ஆசையை பூர்த்தி செய்கின்றனர். நமது உள்ளூர்களில் மட்டுமல்லாது வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் அம்மாவை ஆராதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்பவர்க்கு கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கின்ற அச்சங்குட்டம் தேவி ஸ்ரீ முத்தாரம்மன் புகழ் அயல் நாடுகளிலும் பட்டி தொட்டி எங்கும் இந்த பாருலகம் எங்குமே அம்மாவுடன் புகழ் பறந்து கொண்டிருக்கின்றது. அவளது திருநாமத்தை உச்சரித்தாலே போதும், அவள் நம் முன் வந்து காட்சி தந்து நம் மனக்குறைகளை நம் எண்ணத்தின் மூலமாக அறிந்து கொண்டு எல்லா நல்ல பயன்களையும் நம் முன் இருந்து நடத்தி வைக்கின்றாள் அச்சங்குட்டம் தேவி ஸ்ரீ முத்தாரம்மன்.